இன்னைக்கு சில முக்கியமான ஆரோக்கிய குறிப்புகள், அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னென்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய இஞ்சி, அந்த இஞ்சியோட தாவரவியல் பேர் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், Zingiber Officinale, ஆங்கிலத்தில் வந்து ஜிஞ்சர்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இஞ்சியை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறது இல்லை வேறு சில மூலிகைகளோட நம்ம பாரம்பரிய மருத்துவப்படி அதோட குறிப்புகளின்படி வேறு சில மூலிகைகளோட நம்ம பயன்படுத்தும் பொழுது என்னென்ன மாதிரி உடலில் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, அஜீரண கோளாறு, சரிங்களா, அடுத்தது புளிச்ச ஏப்பம் சரியாகும், வயிற்று பொறுமல், வயிற்று வலி, இருதய கோளாறு, இந்த இருதயத்தில் வந்து அந்த குழாய்களெல்லாம் ஏற்படக்கூடிய அடைப்பு, நிறைய கொழுப்புகள் சேர்றதுனால அதை சரி செய்கிறதுக்கு இது எல்லாமே வேறு சில மூலிகைகள் நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கணும். வெறும் இஞ்சி மட்டும் இல்லாமல் வேறு சில மூலிகைகளோட நம்ம கலந்து பயன்படுத்தும் பொழுது ஸோ இவ்வளோ பிரச்சனைகள், இருமல், சளி, காய்ச்சலுக்கு கூட வேறு சில மூலிகைகள், குறிப்பாக சொல்லணும்னா திப்பிலி, அந்த சுக்கு, மிளகு, அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது ஸோ அதுலேயும் நமக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பாக இன்னொரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு பித்தம் உடம்புல நம்ம வாதம், பித்தம், கபம்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம மருத்துவ முறைப்படி நம்ம உடலில் எல்லாமே சமநிலையில் இருக்கணும், இல்லைன்னா அது தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த பித்த தோஷத்தை சரி செய்கிறதுக்கு ஒரு எளிமையான மருந்து நம்ம குறிப்புகளில் சொன்னதை நான் சொல்கிறேன், சரிங்களா. அதில் வந்து என்னென்ன பொருட்கள் எடுத்துக்கணும்னா, இஞ்சி, வில்வ மரத்து வேர், நெல்லி வற்றல், சீரகம், அதிமதுரம், ஏலரிசி. சொல்கிறேன் பாருங்கள், இஞ்சி, வில்வ மரத்து வேர், நெல்லி வற்றல், சீரகம், அதிமதுரம், ஏலரிசி, இந்த 6 பொருளுமே சம அளவில் எடுத்துக்கணும். 30 கிராம் 30 கிராம். இஞ்சி பச்சையாக இருந்துச்சு, சுக்குவா இல்லைன்னா நல்லா தோலை சீவிட்டு அதை வந்து காய வச்சு சுக்குவா மாற்றணும். மாற்றி அதுக்கப்புறம் அது சிறு சிறு துண்டாக நறுக்கிட்டு நீங்கள் காய வச்சுன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அப்போ நமக்கு வந்து உரல்லையோ கல்வத்தில் போட்டு இடிக்கும் பொழுது ரொம்ப எளிமையாக இருக்கும். மற்ற பொருட்களையும் அதே மாதிரி நல்லா சுத்தி செய்து ப்ராப்பராக அதை வந்து காய வச்சு அதுக்கப்புறம் நல்லா பொடியாக்கி அதுக்கப்புறம் அதை சலித்து இதை ஒரு சீசாவில் போட்டு வச்சு நமக்கு ஒருவேளை நீரிழிவு நோய் இல்லாதவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த சூரணம் இருக்குல்லையா, அந்த பொடி, இந்த சூரணத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை தேக்கரண்டி பனைவெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை இல்லை தேனில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஒரு 3 வாரம் கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியும், இந்த பித்தம்லாம் குறைஞ்சிரும், ஜீரண சக்தி அதிகமாகும், நிறைய நல்ல மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். என்னால் உறுதியாக சொல்ல முடியும் கண்டிப்பாக. பெரும்பாலும் இன்னொரு விஷயம் என்ன சொல்லலாம்னா, உணவில் நம்ம வந்து எப்போதும் இஞ்சியை வந்து இயல்பாகவே சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா சிறுங்குடல் பெருங்குடல் நல்லா அதோட இயக்கங்கள் தூண்டிவிடப்பட்டு ஜீரண சக்தி அதிகமாகும். அடுத்தது இது மட்டும் இல்லாமல் இந்த இஞ்சியோட கூட்டுக்கலவையாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த சில நம்ம அன்றாட கிடைக்கக்கூடிய அந்த கீரைகளை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா ஜீரண சக்தி மட்டும் இல்லாமல் நிறைய உடலில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். நான் பயன்படுத்தியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் அதை பயன்படுத்தி சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி. Thank you, thank you so much.